இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஆடை வந்து நம்ம வந்து எடை போட போகிறோம். அதனால் வந்து போன மாதம் எவ்வளோ இருந்துச்சு, இந்த மாதம் எவ்வளோ எடை இருந்துச்சுன்னு பார்க்க போகிறோம். வாங்க இந்த வீடியோக்குள்ளே நம்ம போகலாம். இப்போ வந்து நம்ம வந்து ஆடுக்கு வந்து எடை போட்டு பார்க்க போகிறோம். ஏற்கனவே வந்து நம்ம போன மாதம் கொஞ்சம் எடை போட்டோம், இந்த மாதம் கொஞ்சம் எடை போடணும். அப்புறம் நம்ம வந்து கொடுக்குற எடை கரெக்டாக இருக்கா, வெயிட் கெயின் ஆகுதா ஆகலையா என்று நம்ம பார்த்துக்கலாம். ஒரு நம்ம தொழில் செஞ்சோம்னா கரெக்டாக ஒரு ப்ராப்பராக செஞ்சோம்னா அந்த தொழிலை வந்து நம்ம வெற்றி அடையலாம். ப்ராப்பர் இல்லாமல் செஞ்சோம்னா வந்து அந்த தொழிலை வந்து நம்ம வெற்றி அடைய முடியாது. அதனால் வந்து நம்ம கொடுக்குற இறை வந்து கரெக்டாக அது போய் டைஜஷன் ஆகி வெயிட் கெயின் ஆகுதா ஆகலையா என்பதுல நம்ம
பதினொன்று முந்நூறு பதினொன்று முந்நூறு.
ம்.
வந்து மாதம் மாதம் வந்து எடை போட்டுருவோம். போன மாதம் நம்ம எடை போட்டோம். போன மாதம் எடை போட்டதில் வந்து பார்த்திங்கன்னா வந்தோடனே நம்ம எடை போட்டோம்.
நீங்களே எழுதிடலாமே அதுக்கு.
கொண்டா.
நான் எப்படி எழுதுறது?
குட்டி வந்தோடனே வந்து எடை போட்டோம். இந்த இதை வந்து நான் உங்களுக்கு நான் வந்து இந்த வீடியோவோட ஆட் பண்ணி காட்டுறேன் பாருங்க.
இல்ல வெட்டி வைங்க, ஓடிரும்.
போன மாதம் எடை போட்டதில் வந்து ஒரு குட்டி பதினொன்று நூறு, இன்னொரு குட்டி ஒம்பது
வர வைக்கணும்ல.
பதினொன்று
அறநூறு, அடுத்து பதினொன்று தொள்ளாயிரம், அடுத்து ஒம்பது அறநூறு, ஒம்பது நூறு, அடுத்து
ம்.
தானே?
எட்டு எழுநூறு, எட்டு தொள்ளாயிரம், மொத்தம் வந்து அறுபத்தெட்டு எழுநூறு இருந்துச்சு மொத்தம் வெயிட்டு. அப்போ இப்போ நம்ம பார்த்ததில் வந்து ஒரு குட்டி வந்து பதினொன்று முந்நூறு, பன்னெண்டு எழுநூறு, பன்னெண்டு இரநூறு, ஒம்பது தொள்ளாயிரம், பதினொன்று எழுநூறு, பதினொன்று அறநூறு, பதினொன்று எழுநூறு, ஏழு ஆடுகள் மொத்த வெயிட்டு வந்து எண்பத்தி ரெண்டு புள்ளி இரநூறு, எண்பது எண்பத்தி ரெண்டு கிலோவும் இரநூறும் இருக்குது. அப்போ வந்து நம்ம பார்த்தீங்கன்னா வந்து கரெக்டாக நம்ம போய்கிட்டு இருக்கோம். நம்ம எடை கொடுக்கறது வந்து ஒர்த்தாக இருக்குது. இந்த மாதிரி நம்ம வந்து மாதம் மாதம் எடை போட்டு பார்த்தாத்தே வந்து நம்ம வந்து ஒரு ப்ராப்பராக வந்து இந்த தொழிலை வந்து ஜெயிக்கணும். அதாவது வந்து ஃபஸ்ட்டு ஆடு வந்தோடனே வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஃபஸ்ட்டு வந்தோடனே சளி மாத்திரை சளி மருந்து கொடுத்துடணும். அடுத்து ஒரு ஒரு வாரம் கழித்து வந்து குடல் புழு நீக்க மருந்து கொடுத்துடணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து மாதம் மாதம் வந்து இந்த மாதிரி வந்து எடை போட்டு பார்க்கணும்.
எவ்வளோ?
நம்ம கொடுக்குற ஏன் எடை போட்டு பார்க்கணும்னா வந்து நம்ம இப்போ எடை போ எடை போட்டுக்கிட்டே இருக்கோம். எடை போ நம்ம அடர் தீவனம் வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அந்த அடர் தீவனம் வந்து அந்த வெயிட் கெயின் ஆகுதா ஆகலையா என்பது என்பதுக்கு நம்ம வந்து இந்த மாதிரி வந்து வெயிட் போட்டு பார்க்குறோம். வெயிட் போட்டு பார்க்கறதுனால நம்ம ஒரு தொழிலை வந்து கரெக்டாக கொண்டு கொடுப்போம். இந்த ஆடு வளர்ப்பு தொழிலை வந்து நம்ம வந்து கம்பல்சரி வந்து சில நுணுக்கங்களை வந்து வந்து கவனிக்கணும். அந்த நுணுக்கங்களை வந்து ஃபஸ்ட்டு வந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெயிட் போடுறது தான். ஏன்னா நம்ம வாங்க குட்டி வாங்கினோம், இறை போட்டோம், அதை வந்து வளர்த்தோம், விற்றோம் அப்படின்னு சொல்லி ஒரு லாப நட்டம் நம்ம வந்து ஒரு ப்ராஃபிட் பார்த்தோமா அதில் பார்க்கலையாங்கிறது வந்து இந்த மாதிரி ஒவ்வொன்றையும் நம்ம வந்து நம்ம வந்து மே மேனுவலாக எழுதி வைக்கணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம அடர் தீவனம் வாங்குகிறோம், அதை வந்து நம்ம கால்குலேட் பண்ணி எழுதி வச்சிடணும். அதே மாதிரி வந்து இந்த மருந்து இதெல்லாம் வந்து ப்ராப்பராக நோட்டு நம்ம எழுதணும். எழுதுனாத்தே வந்து நமக்கு லாஸ்ட்டில் அந்த ஆடுகளை விற்கும் போது எவ்வளோ செலவாயிருக்கு, எவ்வளோ ப்ராஃபிட் நமக்கு வந்திருக்கு அப்படின்னு வந்து கணிக்க முடியும். அதே மாதிரி வந்து இது வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம நுணுக்கமாக செய்யணும். அப்படின்னாத்தான் இதை வந்து வெற்றி அடைய முடியும். சும்மா ஏனோ தானோ செஞ்சோம்னா வந்து இந்த தொழிலை வந்து நம்ம வெற்றி அடைய முடியாது. அதனால போன மாதம் இப்போ நம்ம போன மாதம் போட்டோம், அது பார்த்தீங்கன்னா வந்து அறுபத்தெட்டு எழுநூறு இருந்துச்சு. இப்போ இந்த எண்பத்தி ரெண்டு இதுக்கு அப்போ வந்து எடை கூடியிருக்கு, ஒரு பதினஞ்சு கிலோ கூடியிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ ஓகே, நம்ம கொடுத்த இறை வந்து ஒர்த்தான இறை தான், நம்ம வந்து கரெக்டான வழியில வந்து போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னு நம்மளுக்கே புரியும். இல்லாட்டி நம்ம ஒன்றுமே செய்யாமல் சும்மா குட்டியை மட்டும் வாங்கிட்டு அதுக்கு வந்து இறை போட்டுட்டு அப்படி இருந்தோம்னா வந்து நமக்கு வந்து அதில் வந்து அந்த அந்த பேஜில் வந்து நமக்கு லாபமா நட்டமா எனக்கு ஏதாவது தெரியாது. அதனால ப்ராப்பராக நம்ம தொழிலை பண்ணணும். அப்படின்னாத்தான் வந்து இதில் வந்து ஜெயிக்க முடியும். ப்ராப்பர் இல்லாமல் நம்ம செஞ்சோம்னா வந்து இந்த தொழிலை வந்து ஜெயிக்க முடியாது. நீங்களும் ஒரு பண்ண ஆரம்பிக்க போறீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒரு குட்டி வாங்கின வந்த வந்த உங்கள் பண்ணைக்கு வந்த மறுநாளே வந்து சளி மருந்து கொடுத்துருங்க.
மொத்தே நேரம் வைங்க. தொள்ளாயிரம்.
அது வந்து ரொம்ப முக்கியமானது. ஏன்னா அங்கே ஒரு தண்ணி இருக்கும், இங்கே ஒரு தண்ணி இருக்கும், அந்த இதுக்கு சேஞ்ச் ஆகாட்டி சளி மருந்து கொடுங்க. அடுத்து ஒரு வாரம் கழிச்சு குடல் புழு மருந்து, குடல் புழு நீக்க மருந்து கொடுத்துருங்க. அடுத்து மாதம் மாதம் வந்து இந்த மாதிரி வெயிட் போட்டு பார்க்கணும். அப்போ நான் வந்து இந்த தொழிலை வந்து நம்ம வந்து நம்ம வந்து ஜெயிக்க முடியும். ஏனோ தானோன்னு செஞ்சால் வந்து நம்ம ஜெயிக்க முடியாது. சில தொழில்கள் சில தொழில்கள் வந்து ஒவ்வொரு நுணுக்கம் இருக்கும். அதே மாதிரி தான் இந்த ஆடு வளர்ப்புல வந்து இந்த மாதிரி நுணுக்கங்களை நம்ம கற்றுக்கணும். நுணுக்கங்களை கற்றுக்கினாதான் நம்ம வந்து இந்த தொழிலை வந்து ஜெயிக்க முடியும். கம்பல்சரி நீங்கள் வந்து மாதம் மாதம் எடை போட்டு
ஃபோன் நம்பர்
ஆ?
பார்க்கணும். எடை போட்டு பார்த்து
ம்.
டிவி கார்
எழுதி வைக்கணும். ஒரு
ஆ.
ஃபோன் நம்பர் வாங்கணுன்ற.
டைரியோ ஒரு நோட்டோ ஏதோ வந்து மேனுவலாக நீங்கள் எழுதி வைக்கணும்.
எதுக்கு நம்ம தனியா செட்டப் பண்ணணும்ல?
எழுதி வச்சாத்தான் வந்து இப்போ நான் உங்கள்கிட்ட காமிச்சேன் பாருங்க, அந்த நோட்டில் எழுதி வச்சுருப்பேன்.
அதுக்கு ரீசார்ஜ் பண்ணு மாசம் மாசம்.
ஆமா, அதே ஈஸியா நமக்கு.
மாதம் மாதம் எத்தனை எந்த மா எத்தனாம் தேதி நம்ம எடை போட்டோம், அடுத்த மாதம் நம்ம எத்தனாம் தேதி எடை போடுறோம் அப்படின்னு சொல்லி நம்ம நோட்டில் எழுதி வச்சு நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கணும். போன மாதம் எவ்வளோ எடை இருந்துச்சு, இந்த மாதம் எவ்வளோ எடை இருக்குது, எவ்வளோ எடை கூடி இருக்குது அப்படின்னு வந்து நம்ம கம்பல்சரி நம்ம பார்க்கணும்.
வச்சிருக்கேன்.
அப்படின்னாத்தே வந்து இதை வந்து ஜெயிக்க முடியும். இந்த நுணுக்கங்களை வந்து நீங்கள் கற்றுக்கணும். புது புதுசாக நீங்கள் ஆடு வாங்க போகிறீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் வந்து பண்ணுங்க.
ஹை.
நல்லா அதை வந்து என்ன செய்யணும், ஜெயிக்கலாம்.
ம்.
சும்மா ஆடுகளை மட்டும் வாங்கி விட்டுட்டு நம்ம வந்து இந்த அடர் தீவனம் கொடுக்காம வெறும் புல்லு போட்டு போட்டேன் அப்படி போட்டோம்னா நமக்கு கிடையாது. நமக்கு வந்து இது என்ன ப்ராஃபிட் கிடைக்காது.
வா.
அடர் தீவனம் அடர் தீவனம் கொடுக்கணும், லிவர் டானிக் கொடுக்கணும், மினரல் மிக்ஸ் கொடுக்கணும், ப்ரோபயோட்டிக் கொடுக்கணும், இன்னொன்று பார்த்தீங்கன்னா வந்து கால்சியம் டானிக் கொடுக்கணும். இதெல்லாம் போட்டு வ- வளர்த்தாத்தே வந்து நம்ம வந்து ஒரு நூறு நாள் வளர்ப்புல வ- ஜெயிக்கலாம். ஆனால் புல்லு மட்டும் போட்டு நம்ம வந்து ஜெயிக்கணும்னு நினச்சா அது ரொம்ப கஷ்டம்தான். ஏன்னா வெயிட் கெயின் ஆகுது. இப்போ நம்ம வந்து பசுந்தீவனம் கொடுத்து வந்து வெயிட் கெயின் ஆகுறது ரொம்ப ரொம்ப சிரமம். அதனால நம்ம என்ன செய்யணும்னா வந்து அடர் தீவனம் வந்து மஸ்ட்டு.
ம்.
அந்த குட்டி.
அதோட மஸ்ட் என்னன்னா அந்த சப்ளிமெண்ட்ரி கொடுக்கணும்.
இது இது இந்த
சப்ளிமெண்ட் கொடுத்தாத்தே அதோட குரோத் வந்து அது நல்லாயிருக்கும். சப்ளிமெண்ட் கொடுக்காம வந்து நம்ம ஆடு வளர்க்குறது வந்து கொஞ்சம் வெயிட் கெயின் ஆகாது. அதனால் ப்ராப்பராக அந்த தொழிலை வந்து நீங்கள் செய்யணும். ப்ராப்பராக செஞ்சால் தான் வந்து இந்த தொழிலை வந்து ஜெயிக்க முடியும். அதே மாதிரி ஆடு வாங்கும்போது எடுத்தவங்க வாங்கக்கூடாது. நம்ம வந்து ஒரு நாலஞ்சு வருஷம் விசாரிச்சுட்டு மேக்ஸிமம் நம்ம ஆடு வளர்ப்போம் பார்த்தீங்களா, அவங்ககிட்ட தான் வாங்கணும். நம்ம புரோக்கர்கிட்ட போய் வாங்கினோம்னா வந்து அதில் வந்து ஆயிரரூவா ஐநூறுரூவா அவங்க லாபம் வச்சு தான் கொடுப்பாங்க. அதனால நம்ம என்ன செய்யணும்னா டேரெக்டாக போய் அந்த ஆடு வளர்ப்பாங்க வந்து அவங்ககிட்ட தான் வாங்கணும்.
பதினொன்று.
அப்படின்னாத்தே வந்து இதில் வந்து நம்ம ஜெயிக்க முடியும். பார்த்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சுரேஷ் ஃபார்ம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, வணக்கம்.